பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அகரமுத்தனின் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பெரியோர்களே, இன்றே காண வாருங்கள். உங்கள் அபிமான மேலூர் அகரமுத்தனின் அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும். காண தவறாதீர்கள். பெரியோர்களே, தாய்க்குலமே, கட்டழகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞானப்பழம்.
ஐயோ, நேத்துக்கு நாடகத்துல முருகர் வேஷம் போட்டதே நீங்க தானே?
நானே.
மாமா, இந்த கலர் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துருங்க.
கொடுத்துறேன். இந்தாங்க.
கொண்டடா. நீயே ஒரு பேய் கலரு, உனக்கெல்லாம் ஒரு கலரா? இத கொண்டு வர ஒரு பொடி நாய்.
ஒரு அழகான ரசிகை ஒரு நல்ல சிறந்த கலைஞனுக்கு கலர் கொடுப்பதில் என்ன தவறு?
ஓ, சுத்த தமிழா? பல்ல புடுங்கி வெளியே எறிஞ்சிருவேன். தம்பி, நான் அப்பவே சொன்னேன், நீ கேட்டியா? மாட்டுக்கு பதிலா இவனை கட்டு, மைக்க என் கையில் கொடுன்னு. நீ தொழில மாத்தின, நாய் தொல்லை கொடுக்குது. பாத்தியா, ஊர் மேய ஆரம்பிச்சிருச்சு. ஏய், மைக்க குடுறாங்க, வண்டி ஓட்டுறா.
சொர்ணா விட்ட மாட. போயிட்டு வரேன்.
உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சீட்டு எழுதி கொடுத்து அனுப்புங்க.
ஏய் மயில், அண்ணா இந்தா சொன்னா கேளுங்க, உங்களுக்கு பொறாம கிடைக்கலன்னு.
உள்ள போ, உள்ள போ நாயே. உனக்கு காதல் காதல், உள்ள போ, உள்ள போ.
ஐயா நாறுது கர்மம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, படித்தவர்களே, படிக்காதவர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, பாமர மக்களே, இன்று சுவாமி சங்கரதாஸ் கலைக்குழு வழங்கும் நவீன ஞானப்பழம் நகைச்சுவை நாடகத்தை கண்டுகளிக்க தவறாதீர்கள். மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றோம். என்ன சங்கீதம் என்ன விலை? போலாம். தாய்மார்களே, நாடகத்தை காண தவறாதீர்கள். இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குத்துவிளக்கு, இரண்டாவது பரிசு தங்க மோதிரம்.
என்ன நாத்தம்! அடேங்க அப்பா, தேவலோகத்துல வர மாதிரி ஒரே புகை மண்டலமா இருக்கு. என்ன நீங்க தேவதாசா மாதிரி சுருட்டு குடிக்கிறதுக்கு என்னன்னே காரணம்?
தம்பி, புண்பட்ட இந்த மனசு புகப்பிடிக்கிற காரணத்தை சொன்னாதான் உனக்கு புரியும்.
சொல்லுங்க.
அப்போ எனக்கு 19-20 வயசு இருக்கும்.
ஓஹோ.
கண்ணன் கைகாலெல்லாம் குண்டு குண்டா இருக்கும்.
யாருக்கு? உங்களுக்கு?
அப்போ பத்மினி மாதிரி ஒரு அழகு தேவதையை சந்திச்சேன். முதல் பார்வையிலேயே லவ் வந்துடுச்சு.
ஆதாரி நாய, இவனுக்கெல்லாம் ஒரு பிளாஷ்பேக், அதை நீ உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிற.
என்ன என்ன அடிக்கிறீங்க?
எங்கேயோ பொட்டி கடைக்கு முன்னால் இருக்கிற துண்டு சுருட்டு எல்லாம் பொறுக்கிட்டு வந்து போட்டுட்டு பிளாஷ்பேக் பிளாஷ்பேக் சொல்ற நீ.
ஐயோ, ஏய் ஆவடையப்பா,
டேய், பேர் பேர் சொல்றான்டா இவன், அப்படியே மிதிச்சு போடுவேன். டேய், எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குதேடா.
அதையும் ஏன் அப்படி சொல்றீங்க?
நீ தான்டா எவனுக்கு சொந்தக்கார.
அப்ப கழுத்து நிச்சிருவா
முதல்ல அவங்க எழுத்துல சொல்லுவான்.
எலும்பு கூட உடஞ்சிரும்.
அண்ணே அண்ணே, என்ன அது நாடக கம்பெனியா சர்க்கஸ் கம்பெனியா? கையப்படுங்கண்ணே. என்னாச்சு?
சுருங்கின பலூன் மாதிரி இருந்துகிட்டு இவெல்லாம் பிளாஷ்பேக் சொல்றான்ப்பா.
ஏண்ணே அந்த கோஷை பத்தி தெரியும்ல, ஏன் அவங்களோட பேச்சு கொடுக்குறீங்க? ஆமா, நாளைக்கு சத்தியவான் சாத்த நாடகம் போடுறோம், புது நாடகம் போடுற அன்னைக்கு நான் புது ஜிப்பா போடுன்னு தெரியும்ல, ஜிப்பா தச்சிட்டீங்களா?
வெட்டி வச்சிருக்கேன் தம்பி. அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் கையை ஒடிச்சிட்டானுங்க.
நான் எங்கடா உடைச்சேன்?
டேய், இது பேர் கையாடா? உடைக்கிறதுக்கு என்னடா இருக்கு? எலும்பு கூடாது, கொஞ்சம் கனமா இருக்கு.
ஆவடையப்பா, என் இனத்தை பத்தி அனாவசியமா தப்பா பேசுன எனக்கு கேட்ட வரும்.
இந்த பாருங்கண்ணே, உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. வெட்டின துணியை கொடுங்க, நான் வேற எங்கேயா தச்சுக்கிறேன். எப்படியோ போய் தொலைங்க.
இந்த வாழைப்பழம் வாங்குறதுன்னா எவனையும் நம்பி காசு கொடுத்து அனுப்ப முடியல, நம்மளே நேரடியா வந்து வாங்கி சாப்பிட வேண்டியதா இருக்கு. என்ன முறைக்கிற?
பாத்து புழுங்குற போகுது.
உந்தா உந்துட்டு போகுது, ஓசிலியா வாங்குற. இந்த பழம் 50 பைசா. இந்த 50 பைசாவை சம்பாதிக்கிறதுக்கு நாங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. ஒரு வாய்க்கு பத்தல பழமா.
உன் வாய் பெருசியா?
அதுக்காக உன் கடை பழம் சாப்பிடுறாங்க வாய் சுருக்கிக்க முடியுமா? பழம் சாப்பிட வேண்டியிருக்கு. All proof use my mouth. வாங்க, வாழைப்பழம் சாப்பிட வந்தீங்களா? பாருங்க, இதோட விலை 50 பைசா. நீங்க இந்த ஊருக்கு ஒரு பெரிய மனுஷன் ரேஞ்சில இருக்கீங்க, ஒரு ரவுடி ரேஞ்சில இருக்கீங்க. இப்படி அநியாயம் வரைக்கும் விக்கலாமா? கடையை நீங்க அடிச்சு ஒர்க்க வேண்டாம்.
இது என் கடை, அது என் பொண்ணு.
இது நியாயமான விலைங்க, 60 பைசாவுக்கு விக்கலாம். நீங்க போங்கண்ணே, போங்கண்ணே. என்ன குழவி கல்லாட்டு இருக்கு? இவன் என்ன கொப்பனா? தலை என்ன பொங்க முட்டியாட்டு இருக்கு? வாழமா இது. 2 சீப் சாப்பிட்டா தான் பசியாரும் போல் இருக்கு. மொத்தம் எவ்வளவு ஆச்சு?
9 பழம் 4.50.
வெறும் 4.50?
யோ எடியா சீக்கிரம் காச.
இருமா, நோட்டு ஓட்டிட்டு வரமாட்டேங்குது.
அவங்க கொடுத்து விட்டாங்களா?
ஆமாங்க,
அவங்களுக்கு
கடலை மிட்டாய் ஜாடி வாங்கிட்டு வர சொன்னாரு.
டேய், நான் ஒருத்தங்க நிக்கிறேன்ல, என்னமோ நேத்துக்கு சமைஞ்ச பொண்ணு மாதிரி குனிஞ்ச தலை நிமிராம போற. நிமிரா டேய், நிமிர்றா.
நிமிர்ந்து பார்க்க கூடாதுன்னு உத்தரவுங்க.
யார் போட்டது?
அழகு சுந்தரம்
ஓ, அந்த கருணாயி இப்ப கவர்மெண்ட் உத்தரவெல்லாம் போட ஆரம்பிச்சிருச்சா?
அவங்கள பத்தி இங்க பேசுறவள வச்சுக்காதீங்க. முதல்ல நீங்க காசு எடுங்க.
அவங்க அந்த ரேஞ்சில் நீங்க போயிட்டு இருக்கீங்க.
என்ன பழம் சாப்பிடணும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, ஏன் இப்படி அவமானப்படுத்துறீங்க? நான் ஒரு சீட்டு கொடுத்துருப்பேன்ல, சீட்டுங்கிறது ஒரு இந்தியன் பேங்க் செக் மாதிரி. ஒன்லி 9 பனானா 9 பழம்ஸ்.
என்னது அதுக்கு நயன் பனானஸ்?
யா டேய், இந்தா இந்த சீட்டையை அங்கே கொடு. உங்க பிரச்சனை ஓவர், நீங்க போகலாம்.
டேய், அந்த பொண்ணு அவங்க அப்பனை நீ பார்த்து இல்லையே, அவன் மண்டையை நீ பார்த்து இல்லையே, அதனாலதான் இந்த உஷு. இறைவன் இருக்கின்றான்.
அண்ணே, இந்த கடலை ஜாடி.
என்னடா இது எல்லாம் கேட்டுக்கிட்டு எனக்கு நிறைய வேலை இருக்குடா, போய் ரூம்ல வைடா.
விடுங்கண்ணே, என்ன விடுங்க, இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன்.
பொறுமை பொறுமை. வாழ்க்கையில ஏமாற்றம் வர்றது சகஜம், ஆனா கலைஞனுக்கு பொறுமை தேவை. நாயே நானே சொல்லிட்டு இருக்கேன், நீ சொல்லண்டா.
ஆமா தம்பி, கலைஞர்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம், தேவை.
என்னது முக்கியமா?
என்ன விடுங்க, நான் போறேன்.
இருப்பா.
என்ன தம்பி, என்ன மாதிரி பலசாலியான ஆட்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? இப்ப என்ன உங்களுக்கு அந்த ஜிப்பா வேணாம், அவ்வளவுதானே? நான் போய் அந்த பொண்ணுகிட்ட வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன அவங்க வீட்டுல போய் சிலம்பல் பண்ணா 10 பேரை கூட்டிக்கிட்டு வந்து அடிக்க வருவான் அவன் அப்பன். அத்தனை பேரையும் ஒத்த கையால ஊதி தள்ளிட்டு அந்த மிஷினையும் ஜிப்பாவையும் தூக்கிட்டு வந்துடுறேன். உத்தரவு கொடுங்க. Only 2 minutes.
அடிங்கோ போன ஓடி. இவெல்லாம் பேசுற பேச்சா இது? பேச்சுல ஒரு நியாய தர்மம் வேண்டாம்.
கீழே இறக்குறியா? என்னையா மிரட்டுறியா? நீ நினைச்சோன்னு அடிக்கிறதுக்கு நான் என்ன இவனா?
என்னடா சொன்ன? எங்க அண்ணன் தம்பிக்குள்ள 1000 பாசப்பணப்புகள் இருக்கு, அதை கேட்க நீ யாரா? மேல விழுந்த உன் எலும்புலாம் உடைஞ்சிரும்.
வேண்டாம், போக கூட்டு வாயா.
அண்ணே விடுங்கண்ணே அவரை, அட விடுங்கண்ணே.
விடு தம்பி, விடுப்பா, விடுப்பா, விடுப்பா.
நீங்க எந்திரிங்க, இது உங்களுக்கு தேவையா? அண்ணே, கலைஞர்களுக்கு பொறுமை தேவை.
பிளேடி.
அண்ணே அண்ணே, கலைஞர்களுக்கு மீண்டும் பொறுமை தேவை. நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? அண்ணே, கலைஞர்களுக்கு மீண்டும் மீண்டும் பொறுமை தேவை.
ஐயய்யய்ய, என்ன சந்த கடை மாதிரி ஒரே சத்தம்?
பாருங்க, சொன்னா கேட்க மாட்டாங்க. இப்ப நீங்களே இருக்கீங்க, எதிர்த்த வீட்டுல இருந்து வர்றீங்க, இத பார்த்தா என்ன நினைப்பீங்க?
ஆமா, எதுக்கு இப்ப இந்த தகராறு ஆரம்பம்?
அட ஜிப்பா என்ன, அந்த பொண்ணு கொண்டு வரல தானே தகராறு.
ஆமா, நானே மறந்துட்டேன். ஏய், எங்க ஜிப்பா?
ஜிப்பா அளவு சரியா இருக்கா?
ஏய், தனியா இல்ல. ஆமா, இந்த ஜிப்பா எங்க திருடுன?